ஊனே பொருளா உழலற்றடியேன் வீணே கெடமுன் விதியோ விதியோ பூனே இமையோர் புகழே மிகையான் சேனே பெறவேல் விடுதேசிகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டு வந்து நீங்கள் ஏதாவது இழந்துட்டீங்க லைஃப்பில் அப்படின்னா அதை திருப்பி வாங்குறதுக்கு. ஒரு வேலை போயிடுச்சோ, இல்லை வந்து லைஃப் பார்ட்னர் அவங்க போயிட்டாங்க, இல்லை வந்து ஏதோ உங்களுக்கு ஏதோ நீங்கள் முக்கியமான லைஃப்பில் முக்கியமான ஒரு விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னும் போது, இல்லை போகிற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அதை திருப்பி எடுக்கிறதுக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப உதவும். நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே வர வர ஏதாவது தொலைச்சிட்டிங்கன்னா கூட அதை திருப்பி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பாட்டில் இருக்குது. இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் வந்து நமக்காக முருகன்கிட்ட பாடுறார். ஊன்னா வந்து இந்த இடத்துல வந்து விதியை பற்றி சொல்கிறாங்க. விதினால இல்லை நான் பண்ண விதின்றது என்ன, நம்மளுடைய முன் ஜென்மத்துலேருந்து நம்ம பண்ண தீயதெல்லாம் இந்த ஜென்மத்தில் வந்து கெட்ட விதியாக வந்து நம்ம கிட்ட இருந்து சில பொருளை எடுத்துருவாங்க. ஸோ இந்த பாட்டை நீங்கள் படிச்சுட்டே இருக்கும்போது முருகன் என்ன பண்ணுவார், துணை செஞ்சிருவார். விதியினால் நம்ம இழந்த பொருளை நமக்கு திருப்பி எடுத்து தர இந்த பாட்டு உதவும். இதை நீங்கள் வந்து தினமும் காலையில் ஈவினிங் வந்து நம்மள ரொம்ப 4 வரி பாட்டு தானுங்களே, நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 11 டைம்ஸ் 11 டைம்ஸ் சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உங்களுக்கு அந்த பொருள் திருப்ப கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, நம்பிக்கையோடு சொல்லிகிட்டே வாங்க, ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பாட்டு ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த பாட்டு வந்து இழந்ததை திரும்ப பெறுவதற்காக அருணகிரிநாதர் நமக்கு கூறிய பாடல். மிக்க நன்றி.